ஒரு தீய மனிதனுக்கு உயிர் பறிக்கப்படுகிற பொழுது மலக்குமார்கள் வருவாங்க. அவர் பார்வை எட்டுகிற வரை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்வார்கள். பயத்தை ஏற்படுத்தக்கூடிய கருமை நிற தோற்றத்தோடு வருவாங்க, உயிரை பறிப்பார்கள். ஆனா அந்த உயிர் என்ன செய்யும்னா உடம்புக்குள்ளே இங்கிட்டு அங்கிட்டு ஓடுமா, உடம்பை விட்டு வெளியே சென்று விடக் கூடாது என்று உயிர் உள்ளுக்குள்ளே அலைமோதி கொண்டிருக்கும். ஆனால் மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, அந்த நேரத்துல பிடிச்சி இழுத்துருவாங்க. அப்படி அவர்கள் உயிரை பறிப்பார்கள். அந்த வேதனை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், அதை ஒரு அழகான உதாரணத்தின் மூலமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு ஈர கம்பளி, ஒரு கம்பளியை எடுத்து ஈரத்திலே நனைத்து அந்த ஈர கம்பளியை ஒரு முள்வேலி இருக்கிறது, அந்த முள்வேலியிலே தூக்கி எறிந்து விட்டால், எரிந்த அந்த கம்பளியை அந்த முள்வேலியிலிருந்து எடுக்கிற பொழுது எப்படி சிரமப்பட்டு நூலெல்லாம் பீந்து எப்படி வருமோ அது போன்று கெட்ட மனிதனுடைய உயிர் அவனுடைய உடலிலிருந்து வெளியேறும், சிரமப்பட்டு வெளியேறும். அப்படி வேதனையை அவன் அனுபவிப்பான். கெட்ட மனிதனாக வாழ்ந்து அமல்கள் குறைவாக செய்து யாரெல்லாம் மரணத்தை அடைகிறாரோ அவர் கடுமையான அளவிற்கு துன்பத்தை சந்திப்பார். சிசிடிவி கேமராவின் மூலமாக சில மனிதனுடைய மரணத்தினுடைய இறுதி தருவாயை என்ன செய்யறாங்க, வீடியோவா என்ன செய்யறாங்க, பதிவு செஞ்சு காமிக்கிறாங்க. அப்படி பார்க்கிற பொழுது அவர் என்ன செய்யறாரு, அழகா உட்கார்ந்திருப்பார், சாப்பிட்டு கொண்டிருப்பார், சகஜமா எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருப்பார். திடீரென என்ன செய்வாரு, மேலே எங்கேயும் பார்ப்பார், சுத்தி அப்படி என்ன செய்வார், தலையை திருப்புவார். மலக்குமார்கள் புடை சூழ வருவாங்க, சுற்றியும் அமர்ந்து கொள்வார்கள். திரும்ப திரும்ப அவர் பார்ப்பார், இங்கிட்டு அங்கிட்டு பார்ப்பாரு, எல்லாம் பார்த்து என்ன செய்வார், பயப்படுவாரு. அப்ப பயப்பட்டு அவர் உயிர் பிரியக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிற பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பயம் வந்துடும். இப்ப நமக்கு நம்முடைய மரண நேரம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும், நல்ல மனிதனாக மரணத்தை நான் சந்திக்க வேண்டும் என்று நம்ம உள்ளத்தில் ஆசைப்பட வேண்டும்.